Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் ஸ்கைஸ் vidaamuyarchi படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி இப்போ சோஷியல் மீடியாவில் சக்க போடு போட்டுக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து எயிட் மில்லியன் வியூஸ்க்கான ஒரு புது போஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரேம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமான ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த பிளாக் ஷூட் போட்டு டோர்ட்டை சாஞ்சிட்டு நிற்கிற மாதிரி ஒரு லுக்கு, அந்த லுக்கும் சரி, அதே மாதிரி சைடில் லிக்கர் கிளாஸ், வாயில் சிகரெட்டு, லெதர் ஜர்க்கின்னு லாங் ஹேர்னு சொல்லிட்டு ஸ்டைலான ஒரு லுக்கு, அந்த லுக்கையும் பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லாருமே பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆக்ஷன் அர்ஜுனுக்கு விட ஒரு படி மேலே போய் அந்த லுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் தாறுமாறான சம்பவம் பண்ணிட்டு வருது. சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதை தான் இப்போ பயங்கரமான வைரல். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேம் வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வச்சிருப்பாங்க போல. ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு டாப் நாச்சிங்காக இருக்குது. ஸோ வேர்ல்டு கிளாஸ் சினிமா அப்படின்றது என்னன்னு காமிச்சிட்டாரு மகிழ் திருமேனி. அண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னையா பிப்ரவரி சிக்ஸ்த்துக்கு போட்டீங்க, அது வரைக்கும்லாம் எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா படத்தோட ட்ரெய்லர் கட்டு, சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கு, படத்தோட மியூசிக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ்லெஸ். ஏன்னா ஒரு ரோட் ஆக்ஷன் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம் வந்து எந்த அளவுக்கு இருக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த location, colour grading, cinematography work எல்லாமே பக்கா ஆப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் வந்து இனி வரப்போகிற தமிழ் சினிமா படங்களுக்கு கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தோட ட்ரெய்லர் கிட்டத்தட்ட எயிட் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம் அதை. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஒர்க் வந்து வேற லெவலில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க லைக்கா ப்ரொடக்ஷன். அதுக்காக ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். துணிவு படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் வாங்கினதுக்கே ஸ்கை டிவியில் விட்டு தரமான ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.